வணக்கம், என் பேர் வந்து தங்கமயில், நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வர்றோம். எங்களுடைய இந்த பிறப்பினுடைய அர்த்தமே இன்ற இன்றைக்கும் நாளைக்கும் தான். என்ன காரணம்னு கேட்டால், இந்த பதினெட்டு நாள் மகாபாரத போரில் அரவானுக்கு வந்து அந்த பதினெட்டு நாளுக்கு முன்னாடி முதல் நாளே பலி கொடுத்துருவாங்க யாக குண்டத்தில். அவர் வாங்கின வர கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, நீங்கள் வந்து எனக்கு ரெண்டு வரம் கொடுக்கணும், நான் இறந்தா எனக்கு தாலிக்கு அறுக்கிறதுக்கு மனைவி ஒருத்தரும், என்னை வெட்டினதுக்கு அப்புறம் இந்த முண்டத்தை வந்து பதினெட்டு நாள் உயிரோடு இருக்குன்னு சொல்லி ரெண்டு வாரம் கேட்பார். ப பதினெட்டு நாள், அது பின்னையோட பதினெட்டாவது நாள் இந்த பூஜையை நாங்கள் சிறப்பாக முடிச்சிட்டோம். இன்றைக்கி நாங்கள் திருநங்கை அரவானுடைய மனைவி, அதாவது கிருஷ்ண பரமாத்மன் மறுஉருவம் நாங்கள் இன்றைக்கி எங்கள் தாலி வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். பொட்டு பூ மஞ்சள் எல்லாத்தையும் நாங்கள் பரிசாக கொடுத்துட்டோம் அவருக்கு. திரும்ப இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாங்கள் மறுபடியும் வெயிட் பண்ணணும். எப்பொழுதுமே எங்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான திருவிழாவை நாங்கள் கருதுகிறோம். இருந்தாலும் எங்களுக்குள்ள பெண்மை அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வு வெளிப்படுத்தக்கூடிய அந்த இன்ட்யூஷன் சொல்லக்கூடியது எங்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இன்றைக்கி நாங்கள் தாலி அறுத்து கொடுக்கும்போது நாங்கள் படுற வேதனை வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளி வெளித்தோற்றத்துக்கு எப்படி இருந்தாலும் திருநங்கைனா உள்தோற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மை எந்த அளவுக்கு ஒரு கணவன் மீது அன்பு வச்சிருக்கா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. எங்கள் மக்கள் எல்லாருமே, என் சமூகம் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. இன்றைக்கி இந்த தாலியை அறுத்துட்டு இந்த இன்னும் மூணு நாளைக்கு வந்து விதவை கோலத்தில் தான் இருப்பாங்க, வெள்ளை புடவை கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மார்களை வந்து கலர் புடவை கொடுத்து அவங்கள மறுபடியும் வந்து இப்போ புது பொண்ணை அலங்கரிப்பாங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அவங்க இருப்பாங்க. அதில் இதில் இன்றைக்கி இந்த திருவிழா அப்படிங்கிறது எங்களுக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான். நான் கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமாக வரேன். என் பே என் பேர் தங்கமயில். நான் வந்து பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன். என்ன படிச்சிருந்தாலும் எங்களுக்கு எங்கே இருந்தாலும் சரி, உலக ஆவணி ஐம்பத்தாறு தேசத்துல இருந்தும் என் சமூகத்தை சார்ந்தவங்க இந்த திருவிழாவுக்கு இன்றைக்கி வந்தே ஆகி வந்துடுவாங்க. எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க. இந்த சிறப்பே வந்து இந்த தாலி வந்து எங்கள் ஆண்டவருக்கு வந்து கொடுக்கறது தான். இந்த தாலி கொடுத்ததுக்கப்புறம் தேரில் சாமி ஏறினதுக்கப்புறம் அந்த முண்டத்தினுடைய உயிரும் போயிடும், நாங்களும் விதவையாயிடும்.
நான் வந்து தருமபுரி, என் பேர் சஸ்மிதா. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. நேற்று வந்து இந்த இந்த koothandavar வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். இன்றைக்கி வந்து தேர் நல்லா பார்த்தோம். இப்போ பா தேர் வந்து நல்லா பார்த்தோம். தேர் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப தாலியெல்லாம் எடுத்து வளையலெல்லாம் உடச்சி பூ பொட்டெல்லாம் எடுக்கும்போது ரொம்ப ஒரு ஒரு பொம்பளைன்னா வா வாழ்க்கையில் ஒரு முறை தான் தாலி கட்டுற இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வருஷம் வருஷம் இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பேசுடி. நாங்கள் வருஷம் வருஷம் இந்த koothandavar கோயிலுக்கு வருவோம். எங்கள் வேண்டுதல் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறணும்னா தாலி கட்டி இந்த மாதிரி தாலி இறப்போம். அதுதான் இந்த வருஷமும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயமும் எப்பொழுதுமே வருஷம் வருஷம் நடக்கும்.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் திருச்சி.
நாங்கள் திருச்சி தான். திருச்சி. வருஷம் வருஷம் நாங்கள் தாலி கட்டி koothandavar இறக்குறது வழக்கம். அதே மாதிரி தாலி கட்டி தாலி அறுத்துட்டோம். திரும்ப வெள்ளைப்படவை கட்டிட்டு koothandavar நினச்சி வீட்டுக்கு போயிடும்.
எங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறிருக்கனால இந்த வருஷம் வந்து தாலி கட்டி தாலி அறுத்து எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வேண்டுதலுக்காண்டி நாங்கள்
அவருப்பா வளையல் உடச்சிட்டான் அவருப்பா. கண்ணாடி வளையல் மட்டும் உடப்பா.
அப்படி நடுவேரிக்கா போறாங்களாம். அப்படி அஞ்சரையா கோவீரம்மா, அப்படி அழகருட சன்னாதியா, அப்படி அழகருட சன்னாதியில, அப்படி அரியருக்க போனாரா. அப்படி கத்திரிக்க உங்களுக்கு.